அனைவருக்கும் ரேகாமணியின் அன்பு வணக்கம். இன்று மார்கழி ஒன்று. பொதுவா மார்கழி மாதத்துல நாம எந்த சுப நிகழ்ச்சிகளும் விசேஷங்களும் நடத்துவது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வணங்குவதற்கான மாதம். நமக்கு ஒரு வருடமாக இருப்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலத்தை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்வோம். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலத்தை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். தேவர்களுக்கான காலம் இது. முதல் ஆறு மாதமும் அவர்களுக்கு பகல் பொழுதாகவும் அடுத்த ஆறு மாதமும் அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கும். அப்ப இரவு முடிந்து பகல் வருகின்ற அந்த அதிகாலை நேரம்தான் இந்த மார்கழி மாதம். நேரத்துல சொல்லணும் அப்படின்னா நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். பொதுவா இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நாம அழைப்போம். பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப விசேஷம் நிறைந்தது. இந்த நேரத்துல பல சக்தி, ஆற்றல், இயற்கை சார்ந்த சூழல்ல இந்த பூமி முழுவதும் நிறைந்திருக்கும். அதனால இந்த காலத்துல நாம எழுந்து நீராடி இறைவனை வணங்குகின்ற பொழுது நமக்கு ஏராளமான ஆற்றல் கிடைக்கும். அதனாலதான் மார்கழி மாதத்துல அதிகாலை எழுந்து நீராட வேண்டும், வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும் என்கின்ற இந்த வழிமுறைகளை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்தனர். இன்றும் நாம் கடைபிடித்து வருகிறோம். இந்த மார்கழி மாதத்துல ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதனால தூய்மையான காற்று அதிகாலை நேரத்துல கிடைக்கும். அதனாலதான் அதிகாலையில திருப்பாவை, திருவெம்பாவை பாராயணம் செய்தல், பஜனை செய்தல், கோவிலுக்கு சென்று வழிபடுதல் என்கின்ற இந்த வழிமுறைகள் எல்லாம் தொடர்ந்து நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. குறிப்பா மார்கழி மாதத்துல நீராடுதல் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. திருப்பாவையிலும் திருவெம்பாவையிலும் இந்த குறிப்புகள் நிறைய காணப்படுகின்றன. பொதுவா பெண்கள் குளத்திற்கு, ஏரி, இந்த மாதிரி நன்னீர் நிலைகளுக்கு சென்று தோழிகளோடு நீராடிய ஒரு சூழல் உண்டு. அப்படி நீராடுகின்ற பொழுது அந்த நீர் நம்ம மேல படுகின்ற பொழுது எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஒழிந்து நம்முடைய உடலானது தூய்மை அடையும். உடல் தூய்மை அடையிறது மட்டும் இல்லாம உள்ளமும் தூய்மை அடையும். தோழிகளோடு இணைந்து அவர்கள் கூட்டாக செய்கின்ற இந்த நிலையானது அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாகவும் உண்டு. பாவை நோன்பு இந்த மார்கழி மாதத்துல ரொம்ப விசேஷம் நிறைந்தது. ஆண்டாள் கண்ணனை நினைத்து பாவை நோன்பு இருந்து கண்ணனை கரம் பிடிக்க வேண்டி இருந்த இந்த நோன்பினுடைய முக்கியத்துவம், சிறந்த கணவன் அடைய வேண்டி கன்னி பெண்கள் எல்லாம் இந்த நோன்பினை இருந்து அவர்களினுடைய அந்த விரதத்தை பூர்த்தி செய்கின்ற ஒரு நிகழ்வு இந்த மாதத்துல உண்டு. இந்த நோன்பு இருக்கின்ற பொழுது என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதெல்லாம் திருப்பாவையில ஆண்டாள் நாச்சியார் சிறப்பாக பதிவு செய்திருப்பார். நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம், கண்ணுல மையிட மாட்டோம், பூ கூட சூட மாட்டோம், எந்த சொற்களை எல்லாம் நாம பேசக்கூடாதோ அந்த சொற்களை எல்லாம் தவிர்ப்போம் அப்படின்னு ஒரு வரைமுறையோட இந்த நோன்பிற்கான வழிமுறைகள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மார்கழி நீராடல் மார்கழி மாதம் நிறைவு பெற்றவுடன் தை மாதம் பிறக்கிறது இல்லையா? இறைவனை வணங்கி கதிரவனை வரவேற்கக்கூடிய ஒரு அற்புத வழிபாடாகவும் இந்த மாத வழிபாடு பார்க்கப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதும் நீராடி தை மாதம் பிறப்பதால் தை நீராடல் என்கின்ற ஒரு சொற்குறிப்பும் சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த நீராடல் மூலமாக நமக்கு உடலும் உள்ளமும் தூய்மை அடையும். ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு செல்லணும், எல்லா மாதமும் இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் நமக்கு இருக்கும். ஆனா அது நிறைவேறுமா? நிறைவேறலையே அப்படின்னு நாம வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மார்கழி மாதத்துல ஒரு நாள் நாம கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் கூட வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதிகாலையில ஒரே ஒரு திருவிளக்கினை ஏற்றி வைத்தால் போதும், அதுவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இருளை எல்லாம் அகற்றிவிடும். திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என பதிவு செய்திருப்பார். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என குறிப்பிட்டிருப்பார். மார்கழி நீராடலினுடைய அவசியத்தை எல்லாம் இந்த வரிகள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. திருப்பாவையை தொடங்குகின்ற பொழுதே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என ஆண்டாள் நாச்சியார் தொடங்கியிருப்பார். மதி நிறைந்த பௌர்ணமி தினத்தன்று மார்கழி மாதம் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் சிறப்பு வாய்ந்த வழிபாடு. பொதுவா மார்கழி மாதத்தை பீடை மாதம் என்று சொல் வழக்கத்துல சொல்பவர்கள் உண்டு. ஆனால் இது பீடை மாதம் அல்ல, பீடு உடைய மாதம், பெருமைகளை எல்லாம் நமக்கு வழங்கக்கூடிய மாதம், இறைவனை வழிபடுவதற்கான மாதம். இந்த மாதத்துல நிறைய விசேஷ நாட்களும் உண்டு. மார்கழி நான்கு அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைகின்ற அந்த தினத்துல அனுமன் ஜெயந்தி தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மார்கழி பதினைந்து வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு. அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மாவானது தூய்மையடையும், வீடு பேறு நமக்கு வாய்க்கும். மார்கழி பத்தொன்பது ஆருத்ரா தரிசனம். பொதுவாக சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. எல்லா நாட்களிலும் விதவிதமான அபிஷேகங்கள் சிவபெருமானுக்கு எல்லா திருக்கோவில்களிலும் நடைபெறும். ஆனால் நடராஜ திருமேனிக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம் நடைபெறும். அதனால் சிவன் திருத்தலங்களில் ஆருத்ரா தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தில்லையிலும் உத்தரகோச மங்கையிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பு பெற்றது. உத்தரகோச மங்கை முதன் முதலில் தோன்றிய சிவத்தலம், மிக பழமை வாய்ந்த திருத்தலம் அது. அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய திருமேனிக்கு சந்தன காப்பு இடுவர். ஒவ்வொரு நாளும் அந்த திருமேனியை நாம் வணங்குவோம். ஆனால் ஆருத்ரா தரிசனத்தன்று மரகத நடராஜரையே, அந்த திருமேனியையே நாம் வணங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இப்படி ஏராளமான நற்செயல்கள், ஏராளமான விசேஷங்கள் இந்த மாதம் முழுவதும் நிறைந்திருப்பதால் இறைவனை வணங்கி வாழ்க்கையில் இருளானது அகன்று நாம் வாழ்க்கையில் நடை போடுவதற்கான ஒரு அற்புத மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. மார்கழி மாதத்தில் நாம் இறைவனை திருவிளக்கு ஏற்றி வணங்கி வழிபட்டு அடுத்து வரக்கூடிய தை மாதத்தை மகிழ்வோடு வரவேற்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும் தானே. அனைவருடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் ஒரு உயர்வு அடைவது உறுதி என்கின்ற நிலைப்பாடோடு நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.